அனைவருக்கும் பரியின் வெண்ணிலா வணக்கம். தினமும் நான் கூறும் வணக்கம். நாம் கைகூப்பி வணக்கம் செலுத்துகிறோம் ஏன்? ஒருவர் நம்மிடம் அறிமுகம் ஆகும்போது அவரை கைகூப்பி வணக்கம் செலுத்தி வரவேற்பது வழக்கம். நம்முடைய பெரும்பாலான மக்களிடம் இது பழக்கமாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அமைகிறது. இது மட்டுமல்லாமல் இதனுள் ஒரு அதிசயம் மறைந்திருக்கிறது. நாம் இரு கையை கூப்பி வணக்கம் செலுத்தும் போது நம்முடைய விரல்கள் பத்தும் ஒன்றாகின்றன. இது நம் உடம்பில் இருக்கும் காது, கண், மூளையின் உணர்ச்சி புள்ளிகளை தூண்டுகின்றன. அதனால் நாம் ஒருவரை காணும் போது கைகூப்பி வரவேற்பது அவர்களை அதிக அளவில் நினைவில் வைத்துக்கொள்ள உதவுகிறது. இதனை நீங்கள் கல்யாண வரவேற்பறையில் மட்டுமல்லாமல் அனைத்து இடங்களிலும் செய்வது மற்றவர்களிடத்தில் மரியாதையை ஏற்படுத்தும். இனி நாம் யாரை பார்த்தாலும் இரு கை கூப்பி வணக்கம் செலுத்துவோம். இதை நம் குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுப்போம். நன்றி.